அப்பா பிதாவே, பரிசுத்தரே, நன்றி செலுத்துகிறேன், உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தாவே, இந்த நேரத்திலுமாக ஆண்டவரே விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. ஒவ்வொரு ஆண்டவரே விபச்சாரிகளையும் விபச்சாரர்களையும் கர்த்தாவே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தாவே, அவர்களை நீங்க மன்னித்தருளும்படியாக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, விபச்சாரியையும் கர்த்தர் நீங்க மன்னித்தீங்க சப்பா. அதே போல இப்போது ஆண்டவரே விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்க மன்னிக்கும்படியாக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு விபச்சாரக்காரரும் மனம் திரும்பட்டும். கர்த்தாவே, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்லி உம்முடைய கட்டளையை மீறி ஆண்டவரே இந்த பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த நேரத்திலுமாக யாரெல்லாம் இன்றைக்கு கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணிவிட்டு இந்த விபச்சார காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் என் தேவன் ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் செய்த பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. நீங்க மன்னிக்கிறவர் ஆண்டவரே, குற்றங்களை மன்னிக்கிறவர், மீறுதல்களை மன்னிக்கிறவர், பாவத்தை ஆண்டவரே மன்னிக்கிறவர். கர்த்தாவே, இவர்கள் செய்கிற பாவங்கள் மன்னிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. அநேகர் இன்றைக்கு ஆண்டவரே இந்த விபச்சாரம் செய்து கொண்டு அப்பா குடும்பங்களை இழந்திருக்கிறார்கள். தகப்பனே சப்பா, இந்த பாவத்திலிருந்து இவர்களை விடுதலையாக்குவீராக. இவர்களை ஆண்டவரே விபச்சாரம் செய்வதற்கு தூண்டுகிற பொல்லாத ஆண்டவரே அந்த அசுத்த ஆவியின் கிரியைகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உடைக்கப்படும்படியாக நான் செபிக்கிறேன் ஏசப்பா. தகப்பனே, அந்த ஆவியின் கிரியைகள் அனைத்தும் ஆண்டவரே சுட்டெரிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே தகப்பனே, இவர்கள் இனிமேல் ஆண்டவரே விபச்சாரம் செய்து கொள்ளாதபடி இவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இவர்களுடைய இருதயத்திலே நீங்க பேசுங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. அப்பா, இந்த விபச்சாரிகள் மனம் திரும்பட்டும், விபச்சாரக்காரர்கள் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. விபச்சாரம் என்பது உமக்கு அருவருப்பான காரியம் ஆண்டவரே, உமக்கு சித்தமில்லாத காரியம் ஏசப்பா. உம்முடைய கட்டளைகளை மீறி இருக்கிறார்கள் ஆண்டவரே. தகப்பனே, ஒரு விசை மன்னிங்க ஏசப்பா. அவர்கள் செய்த பாவத்தை அக்கிரமத்தை மன்னிங்க இயேசுவே. தகப்பனே, இவர்கள் இனிமேல் இந்த காரியம் செய்யாமல் இருக்க என் தேவன் உதவி செய்யும்படியாகவும், அவர்கள் மனம் திரும்பி ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கை துணைகளோடு ஆண்டவரே சந்தோஷமாய் சமாதானமாய் ஒற்றுமையாய் வாழ என் தேவன் கிருபை தரும்படியாக ஆண்டவரே ஒவ்வொரு விபச்சாரக்காரர்களையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.